டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த பிறந்தநாள் விழா, எழுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா, நம்முடைய தாய் உயிரோடு இல்லை என்று நாம் நினைக்க வேண்டாம். அவருடைய வழியில்தான் நம்முடைய தானே தலைவர், தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார் என்பது உறுதியாகிவிட்டது. அவர்தான் அம்மாவினுடைய மறுரூபம் என்பதையும் மறுக்க முடியாது. இக்கூட்டத்துக்கு வருகை ஏற்று தலைமை ஏற்றிருக்கும் என்னுடைய அருமை அண்ணன் தஞ்சை தெற்கு மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் அண்ணன் சி வி சேகரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை வருகை வருகை என வரவேற்கிறேன். இக்கூட்டத்துக்கு இங்கு முக்கியமாக பங்கு வகிக்கும் என்னுடைய அருமை அண்ணன் பேராவூரணி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் என்னுடைய குடும்பத்தில் ஒருவராக நேசிக்கும் அண்ணன் எஸ் பி திருஞான சம்பந்தம் அவர்களை, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இங்கு மற்றும் மாவட்டத்துடைய என்னுடைய அண்ணன்கள், அம்மாவுடைய உண்மை விசுவாசிகள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய இந்த அன்னதான திட்டத்துக்கு வருகை தந்து என்னை ஊக்கப்படுத்தி ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த அன்னதானத்தில் என்னை ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள். அதையும் நான் வருகை என்று வரவேற்று அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கும் என் அக்கா தங்கைமார்கள், என்னுடைய பேராவூரணி சட்டமன்ற தொகுதியுடைய மக்களும் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்க உதவிகரமாக இருந்து காலை ஒன்பது மணியிலிருந்து எனக்காக காத்திருந்து அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை என்றைக்கு நான் மறக்க மாட்டேன். அம்மாவுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் முதல்வராக எடப்பாடியார் பதவியேற்பது உறுதியாகிவிட்டது. திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன நினைத்தாலும் சரி, எத்தனை கூட்டம் இருந்தாலும் சரி, தமிழகத்தில் ஆட்சி அமைப்பது புரட்சி தலைவருடைய ஆட்சிதான், எடப்பாடியார் தலைமையில் தான். பேராவூரணி சட்டமன்ற தொகுதியோ அதிமுக கோட்டை என்பதையும் இங்கு மகிழ்ச்சிகரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியோ அதிமுக கோட்டை என்பதையும் யாராலையும் மறுக்க முடியாது என்பதையும் நான் ஆணித்தரமாக தெரிவிக்கிறேன். வாக்களிப்பு வாக்களிப்பு இரட்டை சின்னத்துக்கு உங்கள் பொன்னான வாக்கை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய வாக்கை இங்கு வந்திருக்கும் இரண்டாயிரம் பேர் இருபதாயிரம் பேருக்கு சமம்.
என்பதையும் நான் தெரிவிக்கிறேன். இந்த கூட்டத்தில் ஒருவர் வேட்பாளராகக்கூடிய தகுதியும் இருக்கிறது. அதுவும் விரைவில் தெரியும். அது யார் என்பதையும் உங்களுக்கு தெரியும். அண்ணன், இந்த கூட்டத்துக்கு முறையாக நடத்திய அருமை சகோதரர் என்னுடைய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் முருகேசன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கருப்புக்காத கிளை கழக செயலாளர்கள் ஏ எஸ் ராஜேந்திரன் அவர்கள், ஆந்திராவுடைய கிளை செயலாளர் முருகன் மற்றும் முருகேசன் மற்றும் பொன்னிகுளம் செல்லப்பிரபாகரன் அனைத்து பேர் சொல்ல முடியாது. அண்ணனுக்கு உங்களுடைய சாப்பாடு நேரத்தை வீணடிக்கிறேன். அதனால் எல்லோருக்கும் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.